மக்களே, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ வந்து 4M வந்து நாங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கோம். இது போல் அதாவது 40 லட்சம் நாங்கள் கால் எடுத்து வச்சுருக்கோம். இது போல் 50 லட்சம், 60 லட்சம் இது மாதிரி கூட்டு போகிறது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச வீடியோ நாங்கள் தினம் தினம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் இது போல் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறோம். நன்றி.
ரொம்ப நன்றி மக்களே. உங்கள் ஆதரவுனால தான் 4 மில்லியன் தாண்டிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. இதேமாரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் வீடியோ கொடுத்துனே இருப்போம் மக்களே. ரொம்ப நன்றி மக்களே.
மக்களே, உங்களால் 40 லட்சம் பேர் வந்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
மக்களே வணக்கம். எங்களை 40 லட்சம் பேர் பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி.
வணக்கம் நண்பர்களே, உங்களால் தான் நாங்கள் 4 மில்லியன் அச்சீவ் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ நாங்கள் கொடுப்போம். உங்களால் நாங்கள் வளர்றோம். நன்றி.
அன்புள்ள நண்பர்களே, உங்களால் தான் நாங்கள் வந்து 4 மில்லியன் அச்சீவ் பண்ணியிருக்கோம். இதுவும் நாங்கள் மேலே மேலே வளரணும்னா நீங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும், வீடியோ பார்க்கணும். நாங்கள் 10 மில்லியன் அடிக்கிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி நண்பர்களே.
வணக்கம். எங்களுக்கு 4 மில்லியன் ஆதரவு கொடுத்தது மக்களுக்கு நன்றி. இன்னும் நாங்கள் மேல் மேலே வளர உங்களுடைய ஆதரவு தேவைப்படுகிறது. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
மக்களே வணக்கம். எங்கள் 4 மில்லியனை டச் பண்ணுறதுக்கு வந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, ரொம்ப நன்றிங்க. இன்னும் 5 மில்லியன், 6 மில்லியன், 10 மில்லியன் வரைக்கும் கொண்டு போங்க. நாங்கள் உங்களை சிரிக்க வைக்க நாங்கள் இருக்கிறோம், சிரிக்க நீங்கள் இருங்க. வணக்கம், நன்றி.
மக்களே வணக்கம். 40 லட்சம் பேர் இது பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். 4 மில்லியன் அச்சீவ் பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீண்டும் ஆதரவு கொடுங்க. நன்றி.
மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. எங்களை 40 லட்சம் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இதே போல எங்களை மீண்டும் மீண்டும் நீங்க தான் கொண்டு போகணும். ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம். இது வரைக்கும் 40 லட்சம் பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் 50 லட்சம், 60 லட்சம், 100 வரைக்கும் வரணும். நாங்களும் உங்களுக்கு காமெடி வீடியோ நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண தான் எங்களாலும் காமெடி வீடியோவும் நிறைய கொடுக்க முடியும் உங்களுக்கு. அனைவருக்கும் நன்றி.
மக்களே எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம 4 மில்லியன் அச்சீவ் பண்ணியிருக்கோம். அது வந்து உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் பண்ணதில்லை. நீங்கள் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம டீம் எல்லாரும் சேர்ந்து உங்களை சிரிக்க வைக்கிறதுக்குனே வீடியோ பண்ணுறோம். உங்களை சிரிக்க வைக்க மட்டும்தான் வீடியோ பண்ணுவோம். நாங்கள் உங்களுக்கு பிடிச்ச வீடியோ எப்பவுமே நாங்கள் போட்டுட்டு தான் இருப்போம். நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் இவ்வளோ 4 மில்லியன் தொட்டிருக்க வாய்ப்பு இல்லை. இன்னும் மேலும் மேலும் 5 மில்லியன், 6 மில்லியன் போடுறதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு ஆதரவு பண்ணணும். எல்லாருக்கும் நன்றி மக்களே.
மக்களே வணக்கம். 4M subscriber நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் வந்து 60, 70, 100 வரைக்கும் இன்னும் டச் பண்ணோம். இன்னும் மேலும் மேலும் உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் ரெடி. அதே போல் நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் உலகம், மக்கள் மனசு, Pana Matta YouTube channel, Panampazham, Funtarcher, idea 123 இது எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.
மக்களே, எங்களுக்கு 40 லட்சம் பேர் ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த எல்லா புகழும் உங்களுக்கு மட்டும்தான். நீங்க இல்லைன்னா இப்ப நாங்க இல்ல. 4 மில்லியன் சப்ஸ்கிரைப் இங்க வந்திருக்கீங்க. நாங்க எப்போதும் உங்களை சிரிக்க வச்சுட்டே இருப்போம். அதுக்கு நீங்க வந்து எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கு எப்போதும் தேவை. நாங்க இன்னும் 10 மில்லியன் வரணும். அதுக்கு நீங்க தான் எங்களுக்கு ஆதரவு தரணும். நன்றி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களே. அதாவது நான் வந்து 2M function நடக்கும்போது தான் நான் வந்தேன். வந்து அதுல பார்க்கும்போது ஆஹா, ரொம்ப பிரம்மாண்டமா ரொம்ப நெகிழ்வா மகிழ்ச்சியா இருந்தது. அதுல ஒவ்வொரு நிகழ்வும் இந்த நண்பர்கள்லாம் பேசுனதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இப்போ 4M நிகழ்வுல நானும் கலந்துக்க போறேன், இந்த குடும்பத்துல ஒருத்தனா நானும் கலந்துக்க போறேன்னும் போது இரட்டிப்பு மகிழ்ச்சி. அதாவது Pana Matta ரசிகர்கள் ஒரு குறுகிய வட்டத்துல மட்டும் இல்லைங்க, உலகெங்கிலும் பரவி இருக்காங்க. அதுக்கு வந்து முன் உதாரணம் பாத்தீங்கன்னா அந்த கமெண்ட் பாக்ஸ்ல நிறைய இதுன்றீங்க, வெளிநாடுகள்ல இருந்து இதுன்றீங்க, மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து அப்படின்ட்டு எல்லாம் மற்ற நாடுகள்ல இருந்தெல்லாம் மெசேஜ் வருது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. நீங்க பண்ற ஒவ்வொரு கமெண்ட்டும் நாங்க வந்து பார்க்கலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. எல்லா கமெண்ட்டையும் நாங்க பார்க்கிறோம், ரசிக்கிறோம். உங்களுக்கு ஏத்த மாதிரி சாரம் வந்து நீங்க என்ன டேஸ்ட் எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கேத்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கண்டென்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. மீண்டும் மீண்டும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. சார் சொன்ன மாதிரி 10 மில்லியன் சப்ஸ்கிரைப்ல இன்னும் இதை விட பயங்கரமான ஒரு விழாவா எடுத்து அதை கொண்டாடுறதுக்காக இப்போ 4M மிக பிரம்மாண்டமான விழாவா தான் இருக்கும். நீங்க வந்து கலந்துங்க. உங்களை நாங்க பாக்குறதுக்கு ஆவலோடு இருக்கோம். வாங்க, அந்த 4M நிகழ்ச்சியில சந்திக்கலாம்.
Pana Matta யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் மக்களே. இந்த 40 லட்சம் சப்ஸ்கிரைப் தொட்டது எங்களால் மட்டும் இல்லை, நீங்கள் சப்போர்ட் பண்ணால தான் எங்களை அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. எல்லாருக்கும் நன்றி மக்களே.
மக்களே அனைவருக்கும் வணக்கம். 40 லட்சம் சப்ஸ்கிரைபர் நான் வந்திருக்கோம். அதுக்கு ஆதரவு கொடுத்தது நீங்கள் தான். மேலே மேலே நாங்கள் வளர்றதுக்கு இன்னும் நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும்.
வணக்கம் மக்களே. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள் இன்னைக்கு. பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா 4 மில்லியன் சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். ரொம்ப நாள் இதுங்க, ஒரு 8 வருஷம் உழைப்புங்க. 8 வருஷம் உழைப்பு ஃபுல்லாக நீங்கள் ஆதரவு கொடுத்தது தான். 2 மில்லியன் ஃபங்க்ஷன் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் பண்ணியிருந்தோம். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தோம். ஒரு 300 சப்ஸ்கிரைபரை வர வச்சு அவங்கள தேர்ந்தெடுத்து அதுலேருந்து அவங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்து இது பண்ணி பண்ணோம், நல்லபடியாக பண்ணோம். இப்போ 3 வருஷம் கழித்து 4 மில்லியன் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த 4 மில்லியனுக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரான உங்களை நாங்கள் வர வைக்க போகிறோம், இன்வைட் பண்ண போகிறோம் கூடிய விரைவில். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்கா, நம்மளை வந்து நிறைய பேர் பார்க்கணும் பார்க்கணும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க.
நம்ம வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப அருமையான கமெண்ட்ஸ்லாம் நமக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்காக நம்ம ஒரு விழா பண்ண போறோம். அந்த விழாவில் நீங்களும் கலந்துக்கலாம். எப்படின்னாக்கா அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணா.
அது என்ன பண்ணணும்னா, நம்முடைய Pana Matta குரூப் ஆஃப் சேனல்ஸ் இருக்கு. Pana Matta, Panampazham, fun torture, idea 123, மக்கள் உலகம், இப்படி ஒரு 4-5 சேனல் இருக்கு இல்லையா? அதுல ஒரு 3 சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா போதும். அந்த சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்கிரீன்ஷாட்டும் அது கூட உங்களுக்கு Pana Matta பிடிச்சதற்கான காரணம் என்ன, அல்லது ஏதாவது ஒரு நடிகரை பத்தி உங்க கருத்து என்ன, எங்க ஷோவை பத்தி ஏதாவது ஒரு சில வரிகள் டெக்ஸ்ட் பண்ணலாம், இல்லைன்னா பேசலாம். அதை மட்டும் எங்களுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே போடுறோம். இந்த நம்பருக்கு நீங்க அனுப்புனீங்கன்னா அன்னைக்கு உங்களை 100 பேரை நாங்கள் கூப்பிடுவோம். 100 பேர் வந்தீங்கன்னா நினைவு பரிசு கண்டிப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க 3 பேரை செலக்ட் பண்ணி உங்க 100 பேர் எதிரிலேயே 3 பேரை செலக்ட் பண்ணி சிறப்பு பரிசு வழங்கப்படும். எங்களால முடிஞ்ச வரைக்கும் 40 லட்சம் பேரை கூப்பிடலனாலும் 100 பேரை கூப்பிட்டு சிறப்பிப்போம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால தயவு செஞ்சு நாங்க சொன்ன இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணி உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. 2Mக்கு இதே மாதிரி தான் சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அனுப்பிச்சிங்க, நேர்ல வந்தீங்க, உங்களோட நாங்களும் கலந்து பேசுறோம், நீங்களும் எங்களை பார்த்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதே மாதிரி தான் இந்த விழாவும் மிக விமர்சையா ரொம்ப பிரம்மாண்டமா நடக்க போகுது. Don't miss it. கண்டிப்பா வாங்க. உங்க ஆதரவுக்கு தொடர்ந்து நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்டுமே அது எங்களை சார்ந்ததல்ல, எல்லா புகழும் உங்களுக்கே அதுன்ற மாதிரி எங்களை ஒவ்வொரு கட்டத்துக்கு கொண்டு போற உங்களுக்கு நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அந்த நன்றியை சப்ஸ்கிரைபர் வச்சியே சொல்லணுன்றதுக்காக தான் இந்த விழா எடுக்கிறோம். கண்டிப்பா வந்து கலந்துக்குங்க, மிஸ் பண்ணாதீங்க, வாங்க நேர்ல. ஓகே.
நன்றிங்க.